ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் செய்ய போகிறது வேப்பம்பூ ரசம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வேப்பம்பூ, மிளகு சீரகம், துவரம்பருப்பு, கருவேப்பிலை, புளி, கொத்தமல்லி தழை, பூண்டு, வரமிளகாய், தக்காளி. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கணும், கடுகு போட்டுக்கணும், பூண்டு, மிளகு சீரகம் அரைத்தது, வரமிளகாய், கருவேப்பிலை, வேப்பம்பூ ஒன்றரை டீஸ்பூன் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி அரைத்ததை ஊற்றிடணும். வேக வைத்த பருப்பை மசித்து ஊற்றிடணும். கடைசியாக புளியை கரைச்சி ஊற்றிடணும். மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு போட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கொதி வந்தோடனே கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடணும். இந்த ரசம் சாப்பிட்டிங்கன்னா உடம்பை குளிர்ச்சிப்படுத்தும், தோல் நோயெல்லாம் போக்கும், உடம்புல உள்ள கெட்ட கிருமிகளை அழிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.